படத்தை சிவகார்த்திகேயன் வந்து எப்படி வந்து வாங்கினார்? என்ன மூமெண்ட்டு? படம் ஃபுல்லாக பார்த்தாரா இல்லை ஏதாவது குறிப்பிட்ட சீன் இருந்ததா? அங்கே எந்த இதை பார்த்து வாங்கினார் படம்?
அவர் முழு படம் பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சது. மொமெண்ட்டுன்னு எப்படி சொல்கிறது, எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பிடிச்சது. நிறைய விஷயங்கள் வந்து இதில் இன்றைக்கி எல்லாத்துட்டையும் பேசுனது தான் வந்து எங்கிட்டையும் பேசினார். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒவ்வொருத்தரோட நடிப்பும் இமோஷன்ஸும் மியூசிக்கும் அது வந்து ரொம்ப அவருக்கு கனெக்டடாக இருந்தது. அதுதான் காரணம்.
இந்த எஸ்கே ப்ரொடக்ஷன் உள்ளே வந்த பிறகு உங்கள் பணநிலை மனநிலை எப்படி மாறினதா, எப்படி இருந்தது?
பணநிலை மனநிலையா? ஏன் நான் ஒரு சாதாரண டைரக்டரு, இவ்வளோ டெக்னிக்கலெல்லாம் கேட்டிங்கன்னா புரியல எனக்கு. மனநிலையாக சந்தோஷமாக இருக்குதுங்க. ஒரு படத்தை எடுக்கிறோம், அந்த படம் வந்து பரவலாக போய் எல்லாத்துக்கும் பார்த்துருவாங்க. ஏன்னா பெரிய சிக்கல் என்னென்னா, இப்போ மதுபான கடையில் என்னோடய அனுபவம், படம் நல்லா இருக்குது, ஆனால் எங்கே போய் பார்க்குறதுன்னு தெரியலன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த படத்தை பார்த்துருவாங்க, அப்புறம் நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறது அவங்க சொல்லலாம். பார்க்காமையே யார் பாராட்டினாலும் அது வருத்தமாக தான் இருக்குது, திட்டினாலும் வருத்தமாக தான் இருக்குது. அதனால் இந்த தடவை எல்லாரும் பார்த்துருவாங்க. அதனால் அந்த வகையில் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன். எல்லாரும் பார்த்துட்டா பணநிலை நல்லா இருங்கய்யா.
சார் டேரக்டர் சார், அதே மாதிரி இப்போ உள்ள பசங்களாம் இங்கே யாரோ பேசுகிறப்ப சொன்னாங்க, இந்த சைடில் ரெண்டு வீல் வச்ச சைக்கிளில் போகிற பசங்களாக இருக்காங்க. குரங்கு படலுங்கிற டைட்டில் இப்போ நம்மளை மாதிரி ஒரு 35-40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு நல்லாவே பிடிக்கும். எனக்கும் படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம பசங்க இந்த படத்தை பார்க்குறது எந்த அளவுக்கு இருக்கும்? இப்போ நம்ம தான் கூட்டு போக போகிறோம், அது வேறு விஷயம். ஆனால் வேறு ஏதாவது டைட்டில் இருந்தால் இன்னும் அவங்கள ரீச் பண்ணியிருக்குமே அப்படிங்கிறது கேள்வி.
ஐயா, இது வந்து நம்மெல்லாம் நம்ம பசங்கிட்ட சொல்கிறதுக்காகவே எடுக்கப்பட்ட படம் தான். நான் எப்படி சைக்கிள் ஓட்டினேன்னு இப்போ நமக்கு என்னென்னா, நம்ம பசங்களுக்கு எது சொன்னாலும் அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அது வந்து நான் இந்த ப்ரொடக்ஷன்லேயே ஷூட்டிங்லேயே பார்த்தேன். இப்போ படத்துலேயே ரொம்ப கஷ்டமாக இருந்த விஷயம் வந்து எல்லாம் கேட்பாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு. இந்த 5 பேருக்கு அந்த காலகட்டத்தை புரிய வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கு நான் ஒரு டூல் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் வந்து நாங்கள்லாம் எப்படி வாழ்ந்தோம் தெரியுமா, நாங்கள் எப்படி கஷ்டப்பட்டோம் தெரியுமான்னு சும்மா வாயில் சொல்லாமல் இந்த படத்தை காமிச்சிங்கன்னு வச்சுங்க, ஓஹோ நல்ல வேளை அந்த வருஷம் அப்போல்லாம் நம்ம இல்லை அப்படின்னு அவங்க நினச்சிப்பாங்க.
சார் அதே
நம்மளை வந்து சந்தோஷமாக பார்ப்பாங்க, பரவாயில்ல இதெல்லாம் தாண்டி வந்து நம்மளை இவ்வளோ நல்லா வச்சுருக்கிறாங்கன்றது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதே மாதிரி நம்ம ராசி அழகப்பன் அவர் வந்து 2-3 படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதை விட இந்த கதை இந்த படம் வெற்றி பெற்றிருக்குது. என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், அவர்கிட்டயே சொல்லிட்டாத. ஆனால் அவர் மேடையில் பேசுகிறப்போ, என் பையன் இப்போ நியூயார்க்கில் இருக்கான், ஆனால் நான் இன்னமும் வறுமையில் இருக்கேன் அப்படின்னாரு. இப்போ சிவகார்த்திகேயன் படத்துக்குள்ளார வந்திருக்கிறாரு. 5000 அப்போவே ஆனந்த விகடனில் வாங்கினதா சொன்னார். நீங்கள் இன்னும் சன்மானங்கள் இதெல்லாம் என்ன? ஏன்னா சிவகார்த்திகேயன் வேறு இப்போ வந்திருக்கிறாரு இல்லையா?
ஐயா, அவர் சைக்கிள் வாங்கி கொடுக்குறப்ப வறுமையில் இருந்தாருங்க. இப்பவும் வறுமையில்.
இப்போ வறுமைன்னு சொன்னார்.
அவர் அமெரிக்காவில் பையனை வச்சுட்டு அவர் ஏங்க வறுமையில் இருக்கிறாரு?
அதான், அதனால தானே உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். ஓகே.
சார்.
கஷ்டமா நீங்க அந்த ஒரு கேர்ள் வந்து சைக்கிள் ஓட்டுறதை பார்த்துட்டு இந்த பசங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கிற மாதிரி காட்சி வச்சது ரொம்ப சூப்பராக இருந்தது.
ப்ரொடியூசர் அவங்க மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்புறம் கிளைமாக்ஸ்ல வந்து நீங்க பாவை கூத்துல அப்பாவோட கதையை சொன்னதும் ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆனா அந்த கதையை சொல்லும்போது ஏன் பையனை தூங்க வச்சுட்டீங்க? அவர் முழிச்சிட்டு இருந்தா அதை வாட்ச் பண்ணியிருந்தான்னா ஒருவேளை அடுத்த நாள் அந்த கோவில்ல நடக்கிற கான்வர்சேஷன்ல அதையும் சேர்த்து கேட்டிருக்கலாமே. உன்னைய மாதிரி நானும் என்னை இருக்க சொல்றியாப்பா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்.
அது ஆக்சுவலாக அவன் அந்த கதையை வந்து கேட்டிருந்தான்னு வச்சுங்களேன், செகண்ட் ஹாஃப் இருக்கு இல்லைங்களா, அந்த கதை அங்கேயே முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ட்ராவல் இருக்குல்ல, அந்த இதுக்கு வந்து அவன் தெரியாமல் இருக்கிறது தான் கரெக்டாக இருந்தது. அதனால தான்.
அப்பாவோட எல்லா பிளாஸையும் அவன் வந்து சொல்லி காட்டுறான்ல, நீ மட்டும் ரொம்ப ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவரை கன்வின்ஸ் பண்ற விதமா கூட இதை வச்சிருந்துருக்கலாம்.
இல்லை, அவனுக்கு ஏன் அவர் சைக்கிள் ஓட்டல, அவருக்கு அதில் பயம் இருக்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அவர்கிட்ட நீ ஒழுங்கானு கேட்கறதுக்கான நியாயமே இல்லாமல் போயிடுது இல்லைங்களா?
என்னைய சரி ஓகே, எடுத்துட்டீங்க, அதெல்லாம் கேட்கக்கூடாது.
Direct sir,
இல்லை, நம்ம வந்து நம்ம அப்பாவை பற்றி எல்லாம் எப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா நம்ம அப்பா ஆகிறப்ப தான். ஸோ வந்து அதனால தான் கிளைமேக்ஸில் வந்து பையன் தூங்கிட்டு இருக்கிறப்ப அவர் சைக்கிள் வாங்கிட்டு இருக்காரு. அவன் கனவுல நினச்சிட்டு இருக்கிறான் சைக்கிளை, பொம்மை சைக்கிள் வச்சுக்கிட்டு. அவர் நிஜத்தில் வாங்கிட்டுறாரு. இதுதான் எல்லா அப்பாவும் பசங்களுக்கு செய்கிறாங்க. அதனால தான் அந்த ட்ராவல் அப்படி வந்திருக்குது ஸ்கிரிப்டில். அப்படி தான் நான் கன்சியூ பண்ணிக்கிட்டேன் படத்தை.
டைரக்ட் சார், இங்கே சார் படம் வந்து யதார்த்தமாக இன்னைக்கு காலகட்டங்களில் எல்லாருமே பசங்க பார்க்கக்கூடிய படமாக எடுத்திருக்கீங்க. பட் ஆனால் இது மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் ரீச் பண்ண போகிறீங்க? ஏன்னா இதே மே 3 அரண்மனை 4உம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுக்கும் அதிகமான மக்கள் அதில் வந்து நட்சத்திர பட்டாளங்களாக உள்ளே வரதுனால நீங்கள் எப்படி இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க போகிறீங்க? எப்படி உள்ளே வருவாங்க? ஏன்னா இன்றைக்கி படங்கள் பார்க்கறதுக்கு ஒரு விஜய், அஜித் அந்த மாதிரி இருந்தால் தான் உள்ளே வருவோம் அப்படின்ற இதுதான் சுச்சுவேஷன் தான் போயிட்டுருக்கு. ஏன்னா ரீ ரிலீஸ் படங்கள் தான் இன்றைக்கி ஓடிட்டுருக்கு தெரியும். இதை எப்படி நீங்கள் ரீச் பண்ணலாம்?
ஐயா, மஞ்சுமால் பாய்ஸில் யாருங்க நடித்தாங்க? பிரேமலு நமக்கு யார் தெரியும்? காந்தாரா வந்தப்போ நமக்கு யாரை தெரியும்? அரண்மனை 4 வெற்றி பெற வாழ்த்துக்களுங்க. பெரிய மரங்கள் இருக்கிற இடத்துல சிறு செடிகளும் சின்ன சின்ன பூச்செடிகளும் இருக்க தான் செய்யும். நான் வந்து அந்த மாதிரி பூச்செடி மாதிரி வந்திருக்கோம். கண்டிப்பாக நீங்கள்லாம் இருக்கிற நம்பிக்கையில் தான் வந்திருக்கிறோம். கரெக்டாக சொல்லணும்னா.
ஆமாம் ஆமாம், நன்றி நன்றி. இல்லை இல்லை இல்லை, பிடிக்கிறது கஷ்டமானலாம் இல்லை. எனக்கு ஷூட்டிங் இல்லாத டைமில் மீடியா சந்திச்சிட யாரும் இன்டர்வியூ கொடுத்துட்டு தான் இருக்கேன். இல்லை இல்லை இல்லை, நான் அதனால தான் ஐயா கிட்ட சொல்லிட்டு, இல்லை இல்லை, அதான் ஐயா கிட்ட சொல்லிட்டு நான் அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு கண்டிப்பாக நான் வர்றேன், ரொம்ப நாள் ஆச்சு எல்லோரும் மீட் பண்ணிட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
இல்லை, போன வாரம் கூட டியருக்கு இன்டர்வியூ கொடுத்தீங்களே நீங்கள்.
ஹீரோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல, இதில் என்ன ஹீரோ மாதிரியா தெரியுது என்ன பார்த்தா?
ஐயோ அப்படிலாம் இல்லை. இது அந்த கதாபாத்திரம் என்ன சொல்லுதோ, டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை பண்ணுறது தான். அந்த அந்த கதாபாத்திரத்தோட அந்த அந்த நீளம் அளவு இருக்கு இல்லையா, அது ஒருவேளை பெருசாக இருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு அந்த ஸ்டார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
ரொம்ப நன்றி. Last question.
Brahma sir, நீங்கள் தமிழ் சினிமாவில் குழந்தைகளுக்கான படமே வரதில்லை, நம்ம வேறு மாதிரி எடுக்கும் அப்படிங்காங்க. நம்ம தமிழில் வந்து ரொம்ப கொண்டாடுற படம் வந்து அஞ்சலி. அது உங்கள் பார்வையில் குழந்தைகளுக்கான படமா இல்லையா?
இல்லையே சார்,
என்ன காரணம் சொல்லுங்க?
அது குழந்தைங்களுக்கான படம்னு சொல்ல முடியாது. குழந்தைங்களை பற்றின படம், குழந்தைங்களை பற்றின படம். நம்ம அடல்ட்ஸாகவும் நிறைய பேர் என்ஜாய் பண்ணாங்க. அதில் என்னென்னா நிறைய குழந்தைகள் இருந்தனால அந்த குழந்தைங்களோட குழந்தைங்களா பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய குழந்தைங்களாக நம்ம இருந்தோம் அப்போ அந்த டைமில். அப்போ போய் பார்த்தோம். ஆனால் குழந்தைகள் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கான படங்கள் ஏகப்பட்ட படங்கள் இருக்குது. அதாவது தமிழில் இல்லாத மற்ற மொழிகளில் இப்போது நீங்கள் அனிமேஷன் மூவிஸாக மட்டும் இல்லாமல் ரியல் கேரக்டர்ஸை வச்சு நடிக்கக்கூடிய படங்கள்லாம் ரொம்ப நிறைய நல்ல நல்ல படங்கள் இருக்குது. லிட்டில் மிஸ் சன்ஷைன் ஒரு ஃபிலிம் இருக்குது. அதாவது நீ எதுவாக இருந்தாலும் சரி, உன்னுடைய தகுதி என்னவாக இருந்தாலும் சரி, பார்ட்டிசிபேஷன் முக்கியன்றதை பற்றின ஒரு படம் அது. ஸோ இது மாதிரி நிறைய படங்கள் மற்ற மொழிகளில் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது, நம்ம மொழிகளையும் வரணும் அப்படிங்கிறத நோக்கம். அதனால் இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்குது. குழந்தைகளுக்கான படம்னு ஒன்று இருக்குது, குழந்தைகளை பற்றிய படங்கள்னு ஒன்று இருக்குது. அதனால நம்ம குழந்தைகளுக்கான படங்கள் நம்ம நிறைய கொடுக்குது. இன்னும் சொல்ல போனால் அது ஒரு தேவையாக இருக்கிறது மட்டும் இல்லை, கமர்ஷியலாக அதுக்கான ஒரு பெரிய பொட்டன்ஷியலும் இருக்குது. அது நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா குழந்தைங்க அவ்வளோ பெரிய மார்க்கெட்டு, இந்த ப்ராடக்ட்டுன்னு இல்லை, எல்லா ப்ராடக்ட்டுக்கும் அப்படி ஒரு கமாடிட்டியாக பார்த்தாலுமே கூட அதுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. அந்த வகையிலேயே நம்ம நிறைய குழந்தைங்களுக்கான படங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
சார் டைரக்டர் சார், அது கொங்கு தமிழ் இந்த படத்துக்கு, ஏன்னா ராசி அழகப்பன் கதையில் கொங்கு தமிழாக எனக்கு தெரியல, ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
ரொம்ப நன்றி.
ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இந்த எச்சாங்கிறது அது எக்ஸ்ட்ராங்கிற மீனிங் புரியாது. இப்போ நாங்கள் படித்தா எனக்கு கொஞ்சம் புரியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வார்த்தைகளுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருந்திருந்தால் இன்னும் நல்லா ரீச் ஆகுமே. ஆனால் கொங்கு தமிழ் பிரமாதமாக இருக்குது, அந்த நெசவு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன் அந்த இடத்த தேர்ந்தெடுத்தீங்க? கதைக்கெல்லாம் தான்.
அது நான் பிறந்து வளர்ந்த ஏரியா, எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அதை நீங்கள் ஏற்கனவே ரசிச்சும் இருந்ததுனால அது ஒர்க் ஆகும்னு சொல்லி தான் எடுத்தேங்க.
சார், அந்த மிலிட்ரி மேன் ஒரு கேரக்டர் வச்சிருந்தீங்கல்ல அந்த சைக்கிள் கடையில, அவருக்கு ஒரு படத்துல வந்து பாக்யராஜ் எடுத்த படத்துல சிவாஜி சாருக்கு அந்த ட்ரெஸ் கெட்டப்ல தான் இருப்பார். அதோட ரெஃபரன்ஸ்ல இதே போட்டு இது பண்ணீங்களா?
இல்லை, பொதுவாகவே நான் அது ஒரு ரெஃபரன்ஸ் மட்டும் இல்லை, பாக்யராஜ் சார் படத்தில் வந்ததே ரெஃபரன்ஸ் தான். ரியலிஸ்டிக்காக நம்ம ஊர்களில் எல்லாரும் பெரும்பான்மையானவர்கள் மிலிட்ரியிலேருந்து வந்தவங்க நிறைய கிராமங்களில் வந்து சைக்கிள் கடை வச்சுருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த காலகட்டத்துக்கான தொழில்நுட்பம் இருக்கு இல்லையா, அதுக்கான டெக்னாலஜியை மிலிட்ரியில் இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. அமெரிக்கன் ஆர்மியிலேருந்து நம்ம இந்தியன் ஆர்மி வரைக்கும் மிலிட்ரியில் இருந்தவங்களுக்கு சைக்கிளை ரிப்பேர் பண்ணுறதுக்கு, சைக்கிளை கனெக்ட் பண்ணுறதுக்கு, லாக் பண்ணுறதுக்கு, அவசரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கான ட்ரைனிங்கை வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி டைம்லேருந்து கொடுத்தாங்க. அதனால் ரிட்டையர் ஆகி வந்த மிலிட்ரி மேன் நிறையா பேர் ஊரில் வந்து சைக்கிள் கடை தான் வச்சுருந்தாங்க. அதோட ரெஃபரன்ஸாக தான் பாக்யராஜ் சார் படத்தில் யூஸ் பண்ணியிருந்தார். இந்த படம் 80s படங்கிறதுனால அதே லெவலில் வந்திருக்கு. நம்ம சினிமாவிலேருந்து பார்த்ததுனால சினிமாவே ரெஃபரன்ஸாக இருக்குது, அவ்வளோதான்.